மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான சிவபெருமான் கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் உணவு அளிக்கக்கூடியவர். அவருக்கு பிடித்தமான சில ராசிகள் யார், அவர்கள் பெறக்கூடிய அற்புத பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் நாமல் தெரிஞ்சு கொள்வோம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி அந்தம் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத மாபெரும் பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். சிவசிவா என்றாலே புனிதப்பட்டு விடுவோம், செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட பரம்பொருளின் அருளை அதிகமாக பெறக்கூடிய மேஷம், மகரம் உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்ட நன்மைகளை பெறுவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அதிபதியாகவும் கருணையை பொழியக்கூடியவராகவும் சிவபெருமான் திகழ்கிறார். சிவபுராணத்தின்படி யார் ஒருவன் இயல்பிலேயே குற்றமற்றவராகவும் உண்மையான இதயத்துடனும் வழிபடக்கூடியவரை தன் திருவடிகளில் சேர்த்துக் கொள்வார். இந்த வகையில் ஒரு சிலரின் செயல்பாடு சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்ததாக அமையும். முதலில் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தால ஆளக்கூடிய மேஷ ராசியினர் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகளில் ஒன்றாக கருதப்படுது. இவர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால எந்த ஒரு வேலையையும் சிறப்பாக செய்து முடிப்பாங்க. சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால இவர்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவர்கள் சுபகாரியங்கள் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் நீங்கி சாதகமாக அமையும். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் சிவலிங்கத்திற்கு சந்தன அபிஷேகம் செய்வது நன்மையை தரும். சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் சூடியுள்ள சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசி கடகம். அதனால் ஈசனுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் ஒன்று. சிவனின் அருளால் கடக ராசியினர் எப்போதும் பாதுகாப்பாக உணர்வார்கள். இவர்கள் இயல்பிலேயே மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர்களாகவும் பொறுமையான குணமும் இருக்கும். இதனால் சிவனுக்கு மிகவும் பிடித்த ராசியாக அமைகிறது. கடகராசியினர் சிவலிங்கத்திற்கு வெள்ளி பாத்திரத்தில் பால் அபிஷேகம் செய்வது நன்மையை தரும். சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய துலாம் ராசியை சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசியில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த ராசியினருக்கு ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். இதனாலே சிவபெருமானின் அருளால் இவர்கள் அனைத்து பிரச்சனைகளும் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எந்த செயலையும் நம்பிக்கையுடன் செய்வார்கள். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் சிவபெருமானுக்கு சர்க்கரை கலந்த தண்ணீரை அபிஷேகம் செய்வது, சிவ மந்திரங்களை உச்சரிப்பதும் நன்மையை தரும். சனி பகவான் ஆளக்கூடிய மகர ராசியை சேர்ந்தவர்கள் சிவபெருமானின் அருளால் எந்த துறையில் இருந்தாலும் பெரிய பொறுப்பை அடைவார்கள். இவர்களின் கடின உழைப்பின் காரணமாக ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான நபராக இருப்பார்கள். இவர்களின் இயல்பிலேயே கடின உழைப்பாளியாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பார்கள். கடினமான நேரத்தில் கூட சிவனின் அருளால் பெரிய பாதிப்பு ஏற்படாது. தினமும் சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்கள்.
சனி பகவானுக்குரிய ராசிகளில் மற்றொன்று கும்பராசி. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசி. இவர்கள் இயல்பிலேயே பிறருக்கு நன்மை செய்வதிலும் நம்பியவர்களுக்கு உண்மையானவர்களாக இருக்க விரும்புவார்கள். சிவபெருமானின் அருளால் அகால மரணத்திலிருந்து காப்பாற்றி அவர்களை எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பார். மேலும் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் செழிப்புடன் இருப்பார்கள். கும்பராசியை சேர்ந்தவர்கள் சிவலிங்கத்தின் மீது கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது மிகவும் நன்மையை தரும். மற்ற ராசிக்காரர்களையும் சிவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்றால் கண்டிப்பாக அனைத்து ராசியினரின் பார்வையும் சிவபெருமானுக்கு பிடிக்கும். அனைத்து ராசியினரையும் பிடிக்கும். கூடவே இந்த ராசிக்காரர்களுக்கு கூடுதல் யோகம் கிடைக்கும் சிவபெருமானின் மூலமாக. இன்றைய ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். கண்டிப்பாக நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த ஆன்மீக பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.